ரோல் தான். ஆனால் அந்த படம் எனக்கு கொடுத்த வெற்றியும் பேரும், அதுக்கப்புறம் நான் 15 வருஷமோ 10 வருஷத்துக்கு அப்புறம் படையப்பா பண்ணுறேன். அது வரைக்கும் அந்த ஆட்டமா தேரோட்டமான்ற பாட்டு இப்போ வரைக்கும் எங்கே போனாலும் எந்த ஃபங்க்ஷன் போனாலும் ஒரு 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 ஃபேடே ஆகாத அதே பாப்புலாரிட்டி. ரிலீஸ் ஆன அப்புறம் அந்த சாங்க்கு எவ்வளோ ஒரு பேரும் புகழும் வந்ததோ அது இப்போ வரைக்கும் அந்த பாட்டுக்கு இருக்குது, எனக்கும் இருக்குது. அண்டு நிறைய ரசிகர்கள் அந்த பாட்டு பார்த்து எனக்கு ரசிகர்கள் ஆனவர்களும் இருக்காங்க. அந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த செல்வமணி சாருக்கும் Captain, இன்னைக்கு I miss him the most today. இன்னைக்கு அவர் இருந்திருந்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும். அவர் எங்கே இருந்தாலும் இந்த படம் திருப்பி ரிலீஸ் ஆகி ஃபர்ஸ்ட் டைம் ரிலீஸ் ஆனால் அப்போ எவ்வளோ வெற்றி பெற்றதோ அதை விட டபுள் மடங்கு வெற்றி பெற அவர் மேலேருந்து வாழ்த்துவார்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அண்ட் Captain, குட்டி Captain பிரபாகர் இங்கே இருக்கிறதுல I am very happy. I seen them as children, வளர்ந்து இவ்வளோ பெருசாகி ஒரு பார்ட்டியை லீட் பண்ணி பாலிட்டிஷியனாக வேறு இப்போ இருக்காரு. All the best you. இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், நான் பேசின ஸ்பீச்லேயே இதுதான் கொஞ்சம் லெங்க்தியஸ்ட் ஸ்பீச், பட் எல்லாருக்கும் வணக்கம் and so happy to be here. All the best Selvamani sir, Rocket, another big hit, and thank you, thank you so much.
என் அகமாலும் இயக்குனர், பெப்சியின் தலைவர், பாசத்துக்குரிய தம்பி செல்வமணி அவர்கள் உள்ளிட்ட மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து திரைச்சிற்பிகளே, விழாவில் பங்கு கொள்ள வந்திருக்கும் சகோதர நண்பர்களே, தொலைக்காட்சி தோழர்களே, ஊடக நண்பர்களே, Vijayakanth ஈன்றெடுத்த செல்வம் செல்வன் பிரபாகரன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவான மாலை தமிழ் வணக்கத்தை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். Vijayakanth அவர்களை நினைக்கும் பொழுது என்றுமே பசுமையாகத்தான் என் கண்கள் பணிக்கும். ஒரு மனித நேயத்துக்கு ஒரு உத்தரவாதம் என்றால் அது Vijayakanth அவர்கள்தான். அவரோடு நான் பயணித்தது கூலிக்காரன், நல்லவன், தெருப்பாடகன் என்னும் பொதுப்பாடகன். என்னை கதை திரைக்கதை வசனகர்த்தா பாடலாசிரியர் ஆக்கினார் நல்லவனில். அடுத்து என்னுடைய ஈடுபாட்டை பார்த்து என்னையே இயக்கச் செய்து என்னையே இசையமைக்கச் செய்து தெருப்பாடகனை தந்தவர். அப்படிப்பட்ட மனிதரை என் வாழ்நாளில் மறக்க முடியாது.
கடையேழு வள்ளல்களை பற்றி நாம் படித்திருக்கிறோம், பார்த்ததில்லை. நாம் கண்முன்னே வாழ்ந்தவர், வாழ்ந்து வள்ளலாக, எட்டாவது வள்ளலாக வாழ்ந்து காட்டியவர். 24 மணி நேரமும் ராஜாபாதர் தெருவில் அன்னம் இட்டுக்கொண்டே இருப்பார்கள். அப்படி அன்னமிட்ட கை அவரது. அவருடைய காலம் திரையுலகின் பொற்காலம். செல்வமணி அவர்களை நினைக்கும் பொழுது 2 படங்கள் தான், புலன் விசாரணையும் Captain பிரபாகரனும் ஒரு மைல்ஸ்டோன். வட இந்திய தயாரிப்பாளர்கள்லாம் போட்டி போட்டு கொண்டு செல்வமணி அவர்களை படப்பிடிப்பு படத்திற்காக இயக்குனருக்காக அட்வான்ஸோடு வந்து காத்திருந்த காலம் அந்த காலம். அந்த கற்காலம் பொற்காலமாக மாறியது. அப்படிப்பட்ட Vijayakanth அவர்கள் இந்த படத்தில் Captain பிரபாகரன், ஆம், நான் தந்த அடைமொழி புரட்சி கலைஞர் Captain பிரபாகரன். இந்த புரட்சி கலைஞர் என்றது புரட்சி நடிகருடைய எம்ஜிஆருடைய புரட்சியையும் கலைஞருடைய பெயரையும் சேர்த்துதான் புரட்சி கலைஞர் என்று நான் கூலிக்காரனில் அழைத்தேன். மாபெரும் மிகப்பெரிய வசூலுக்கு சொந்தக்காரராகத்தான் அவர் விளங்கினார். திரையுலகில் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் முன்னணியில் வந்து நின்று அவர் பணியாற்றிய விதம் காலத்தால் மறக்க முடியாதது. நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்து அதனுடைய கடனை அடைத்து அதற்கு ஒரு மிகப்பெரிய வழிகாட்டி அமைந்தார். அப்படிப்பட்டவருக்கு அவருக்கு திருமணம் நிச்சயிக்கப்பட்ட போது என்னிடம் சொன்னது கலைஞர் தலைமையில் நடத்த வேண்டும் என்றார். உடனே கலைஞரிடம் அழைத்து சென்று என்ன தேதி வேணும்னு கேட்குறாரு. 4 தேதி கொடுக்குறாரு கலைஞர்கிட்ட. நீ என்ன தேதி சொல்லு, நான் வரேன் அப்படின்னாரு. அந்த தேதி தான் நடந்தது. அப்படிப்பட்ட திருமண வைபவம் மதுரையில் அந்த மாதிரி ஒரு முத்தையா மன்றத்தில் அந்த மாதிரி எந்த காலத்திலும் நடக்காது, நடக்கவும் முடியாது. அப்படிப்பட்ட கடல் அலை போல மக்கள் வெள்ளத்தில் அவருடைய திருமணம் நடந்தது. அதை நினைக்கும் பொழுது எங்கள் கண்கள் பணிக்கிறது, நெஞ்சம் நெகிழ்கிறது. அவருடைய செல்வங்கள் அரசியலிலும் சரி சினிமாவிலும் சரி முன்னேற்ற பாதையில் செல்வார்கள் என்று சொல்லி வாய்ப்பு தெரிவித்து அமைகிறேன். இந்த ஆட்டமா பாட்டமா பாட்டு மட்டும் ஒரு ட்ரெய்லர் மாதிரி எடுத்திருந்தார். அதான் கேட்டேன், எவ்வளோ டான்சஸ்ப்பா அப்படின்னு. 60 டான்சர் 600 டான்சர் மாதிரி எடுத்திருக்கிறார். எப்படி நைட்டில் அந்த லைட்ஸோடு அவங்க புறப்பட்டு வர்றது, காவல்துறை அதிகாரிகளோட ஒரு ட்ரெய்லர், ஒரு பாட்டு போட்டால் அந்த படத்தை பார்க்கணும்னு சொல்கிற ஒரே ஒரு சூழலில் உருவாக்கிய ஒரு கலைச்சிற்பி தான் தம்பி செல்வமணி அவர்கள். வாழிய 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 என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எப்படி Vijayakanth உக்கு ஒரு லியாகத் அலிகான் ஊருக்கு ஊர் போய் அவரை பற்றி பறைசாற்றி கூட்டம் போட்டு அவர் புகழை சேர்த்தாரோ, அதுபோல் திரையுலகில் செல்வமணியினுடைய படம் அவருக்கு ஒரு கொடையாக விளங்கும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உலக நண்பர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இவ்வளோ ஒரு லாங்கான ஃபங்க்ஷனாக இருந்தாலும் இவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருக்கிறதுக்கு இந்த ஆங்கரும் ஒரு காரணம். அவங்களுக்கு வாழ்த்து சொல்லணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அருமையான இன்ட்ரடக்ஷன். அதுவும் பர்டிகுலராக Ramya Krishnan மேமுக்கு கொடுத்த இன்ட்ரடக்ஷன் மேம் எழுதி வாங்கிக்கலாம் முதல்ல சர்டிஃபிகேட் மாதிரி இருந்ததுல. அத்தனை ஹீரோஸ்க்கு நீங்கள் ஹீரோயினாக நடிச்சிருக்கீங்க அப்படின்னு அவங்க அவ்வளோ ரிசர்ச் பண்ணி உங்களை பற்றி எழுதியிருக்காங்க. நீங்கள் வரல மேடம், உண்மையிலேயே உங்கள் ரெண்டு சாங்கும் போட்டாங்க, எல்லாரும் பார்த்து அசந்துட்டோம். இந்த படத்துலேருந்து இந்த ரெண்டு பாடல் காட்சி பார்த்து எல்லாரும் வந்து இந்த படத்தை கண்டிப்பாக திரையரங்கில் பார்க்கணும்னு டிசைட் பண்ணியாச்சு. அவ்வளோ யூத்ஃபுல்லாக அவ்வளோ அருமையாக நீங்கள் டான்ஸ் பண்ணி கலக்கியிருந்தீங்க. அந்த மாதிரி ஒரு கலக்கல் டான்ஸு ஆட்டமா தேரோட்டமா முன்னாடி அந்த சாங்கும் சரி. செல்வமணி சார், இந்த வருஷம் வந்து மிக முக்கியமான வருஷம் இந்தியன் சினிமாவில். இந்தியன் சினிமாவே கொண்டாடும் ஷோலே படத்தினுடைய 50வது வருடம் ரீ ரிலீஸ் ஆகுது இந்த 2025. தமிழ் சினிமாவுடைய ஷோலேவா எல்லோரும் கொண்டாடுற இந்த Captain பிரபாகரன் படம் வந்து இப்போ திருப்பி இங்கே ரிலீஸ் ஆகிறது வந்து மிகவும் மிக சிறப்பாக நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம காலங்காலமாக நம்ம கண்டிப்பாக தமிழ் சினிமாவில் ஒரு ஷோலே மாதிரி ஒரு படம் அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக நம்ம Captain பிரபாகரன் படத்தை சொல்லுவோம். அவ்வளோ பிரம்மாண்டமான படைப்பு. அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போதே தெரியுது எவ்வளோ உழைப்புன்னு. இந்த படத்தை நான் ஒரு 10 தடவை பார்த்துருப்பேன். ஒவ்வொரு டைமும் பார்க்கும்போதும் பிரமிப்பு பிரமிப்பு தான் வரும். இப்படிப்பட்ட ஒரு படைப்பை எடுக்கிறதுக்கு, அதுவும் ரெண்டாவது படமாக எடுக்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது. மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, இவ்வளோ பெரிய உச்சத்தில் ஒரு படத்தை எடுத்த பிறகு அடுத்து ஒரு படத்தை பீட் பண்ணுறதே கஷ்டம் உங்களுக்கு. அதுதான் சிக்கலை போய் மாட்டுச்சு உங்களை. இந்த படத்துடைய மாபெரும் வெற்றி தான் உங்களுடைய சிக்கலே. அந்த ரமேஷ் சிப்பிக்கும் அதே பிரச்சனை தான் வந்தது. ரமேஷ் சிப்பி அவர்களுக்கு வந்து ஷோலே படத்துக்கு பிறகு அவர் இன்னொரு உச்சத்தை கொடுக்கவே முடியல, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாரு. உங்களுக்கும் அதே ஸ்ட்ரகிள் தான் வந்துருச்சு. அந்த ஸ்ட்ரகிளை தான் நீங்கள் வந்து அடுத்தடுத்து என்னென்ன பண்ணலாம், ஏன்னா இவ்வளோ பெரிய உச்சம் அடைஞ்சிட்டுமே நம்ம என்ன பண்ணுறது தெரியாம தான் நீங்கள் ஒரு சிக்கலை போய் மாட்டிட்டீங்கன்னு நினைக்கிறேன். உங்களை மிகப்பெரிய சிக்கலில் விட்ட ஒரு மாபெரும் வெற்றி படம் தான் Captain பிரபாகரன். எப்படி ரமேஷ் சிப்பி அவர்களுக்கு ஷோலே படத்துக்கு பிறகு பெரிய பெரிய படங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அமையலையோ, அந்த மாதிரி நீங்களும் வந்து ஒரு உச்சத்தில் போய் உட்கார்ந்துட்டீங்க. அவ்வளோ மாபெரும் வெற்றி படமாக என்றைக்குமே பேசப்படுற ஒரு படமாக பண்ணியிருக்கீங்க. அந்த படத்தினோட வில்லனாக இருக்கிற நம்முடைய மன்சூர் அலிகான் சாரை வாழ்த்தணும். இன்னைக்கும் அதே லுக்கில் இருக்காரு. எப்படி சார் அது அதே யூத்ஃபுல்லை மெயின்டைன் பண்றீங்க? மேடத்தை மட்டும் மெயின்டைன் பண்றாங்கன்னு சொல்றாங்க, நீங்களும் அதே மாதிரி மெயின்டைன் பண்றீங்களே, அதுதான் ரொம்ப ஆச்சரியம்.
அதாவது எக்ஸ்ட்ரா உடம்பெல்லாம் போடாம ரொம்ப குண்டாலாம் ஆகாம அப்படி அப்படி நிக்கிறீங்க பாருங்க. அது நடுவில் ஈஸ்வரன் இதெல்லாம் வேஷம்லாம் போட்டு டான்ஸ் ஆடுறீங்க, ரீல்ஸ் போடுறீங்க, அப்புறம் என்னென்னமோ பண்றீங்க. எப்படியெல்லாம் பண்றீங்க நீங்க, என்ன அட்டுழியமெல்லாம் பண்ணுவீங்களோ தெரியல. உங்களை விட்டா வந்து ஃப்ரீயா விடக்கூடாது, நடிச்சுட்டே இருக்கணும் நீங்க. இல்லைன்னா தமிழ் சினிமால இண்டிபெண்டா என்னென்னமோ பண்றேன்னு சொல்லிட்டு கலாட்டா பண்ணுவீங்க போல இருக்கு. அவ்வளோ ஆக்டிவான ஒரு நடிகர். இந்த படத்துல அந்த வில்லத்தனம் மன்சூர் அலிகான் சாரை பாராட்டணும். நம்மளுக்கு எப்படி இந்தியன் சினிமால ஷோலே படம் மூலமா அம்ஜத் கான ஒரு மாபெரும் வில்லனா இந்தியன் சினிமாவே கொண்டாடிச்சோ, அதே மாதிரி இன்னைக்கு வரையும் நம்ம வந்து கொண்டாடிட்டு இருக்கிற ஒரு மாபெரும் நடிகர் தான் மன்சூர் அலிகான் சார். அவருக்கு நம்ம எல்லாம் வாழ்த்து சொல்லணும். மன்சூர் அலிகான் சார், உங்களுடைய இந்த படத்துல அந்த கொடுத்த ஒரு முயற்சி உழைப்பு இருக்குல்ல, அது வந்து ஒரு என்ன சொல்றது, இண்டிவிஜுவல்ஸ் ஒரு உழைப்பு கொடுக்க வச்சாரு, அதுதான் சொல்றேன். ஆனா அம்ஜத் கானுக்கு எப்படி ஒரு நேம் இருக்குமோ, காலங்காலமா உங்களுக்கு Captain பிரபாகரன் இருக்கிற வரையும் உங்களுக்கும் அந்த பேர் இருக்கும். மன்சூர் அலிகான் சார், வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இளையராஜா சாரோட மியூசிக் பத்தி பேசினாங்க, பாடல்களும் சரி, இந்த படத்தினுடைய ராஜராஜன் சாரோடைய கேமரா ஒர்க்கும் சரி, எல்லாருமே லியாகத் அலிகான் சாருடைய டயலாக் சொல்லவே வேணாம். ஒவ்வொரு வசனங்களுமே வந்து அவ்வளோ பஞ்ச் பஞ்சா எல்லாமே பிரமாதமான ஒரு உழைப்பு. அண்ட் இதுல எல்லாருமே கூடி வந்ததுக்கு காரணமே Captain சார் தான். Captain Vijayakanth சார் இல்லைன்னா இந்த படமே இல்லை. இவ்வளோ பெரிய பட்ஜெட்ல ஒரு படம் எடுக்கணும், அதில் ஒரு ஹீரோவா நடிச்சு அவங்க டீம்ல தயாரிச்சு அந்த படம் அவருடைய 100வது படமா வர்றது, இவ்வளோ பெரிய பட்ஜெட்ல எடுக்கணும், அந்த படத்தை வந்து இவ்வளோ பெரிய வெற்றி படமா மாத்துறதுக்கு எல்லாமே காரணம் வந்து Captain சார் தான். அந்த Captain சாருடைய ரெப்ரசன்டேட்டிவா இன்னைக்கு ஒரு Captain, குட்டி Captain வந்திருக்காரு. Captain விஜயபிரபாகரனுக்கு வாழ்த்துக்கள். இந்த படமும் இந்த ரீரிலீஸும் ஒரு பெரிய வெற்றி படமா மாறி Captain அவர்களுடைய புகழ் மாலையில இன்னொரு மாலையா வரணும். அதுதான் நம்ம கொடுக்குற ஒரு ட்ரிபியூட்டா நான் பார்க்குறேன். இந்த படத்தினுடைய ரீரிலீஸ் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரீரிலீஸ் வெற்றி அப்படின்னா கில்லி படத்தை சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த ரிலீஸ் வரப்போற இந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி வர இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா மாறி Vijayakanth சாரை காலங்காலமா பேசுற மாதிரி ஒரு படமா வெற்றி படமா வரணும். அதுதான் வந்து அவருக்கு கொடுக்குற ட்ரிபியூட், தமிழர்கள் கொடுக்குற ட்ரிபியூட்டா இருக்கும். இந்த படம் மாபெரும் வெற்றி அடையணும்னு கார்த்திக்கு வாழ்த்து சொல்றேன். அண்ட் இந்த படம், இந்த விழா இவ்வளோ சிறப்பாக நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ பேர் வந்து பங்காற்ற வராங்கன்னா அதுக்கு ஒரே காரணம் Captain தான். அந்த கேப்டனை செலிப்ரேட் பண்ற மாதிரி இந்த படமும் இந்த ரிலீஸும் மிகப்பெரிய வெற்றி அடையணும். செல்வமணி சாருக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த படைப்பு இருக்கிற வரை பார்க்குற வரை எல்லாரும் பார்த்துட்டே இருப்பாங்க, உங்களை கொண்டாடிட்டே இருப்பாங்க. மீண்டும் நன்றி, வாய்ப்புக்கு நன்றி, வாய்ப்புக்கு நன்றி. Thank you.